எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அல்வா. அந்த காலத்தில் கல்யாணத்தில் திருநெல்வேலி அல்வா, கோதுமை அல்வா இல்லாமல் ஒரு நேரம் கட்டாயமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி capsicumhalwa கட்டாயமாக இன்றைக்கு கல்யாணத்தில் ஏதாவது ஒரு நேரம் கட்டாயமாக இருக்குது. என்ன அப்படி இதில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேப்சிகத்துக்கே உண்டான ஒரு தனி மனம், அதையும் மீறி அந்த சுவை இருக்குது பார்த்தீங்களா, எல்லாருடைய நாக்கையுமே கட்டி போட்டு தான் வச்சுருக்கு. இன்றைக்கி பொண்ணோ மாப்பிள்ளையோ கட்டாயமாக capsicumhalwa இருக்கா ஏதாவது ஒரு நேரத்துலன்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சு அதில் ஒரு 3 டீஸ்பூன் நெய்யை விட்டு ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பை வறுத்து அது பொன்னிறமானவுடனே எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிட்டோம். ஒரு 2 கேப்சிகத்தை நீள வாட்டத்தில் கட் பண்ணி நீள நீளமாக அந்த நெய்யிலேயே வதக்கிக்கிறோம். ரொம்ப கருகிடக்கூடாது, லேசாக வெந்து வர வரைக்கும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி வேக வைக்கிறோம். நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி விட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தட்டை போட்டு மூடி வைக்கிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு 2 டீஸ்பூன் ஹீப்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்குறோம். கேப்சிகத்தை வெந்துருச்சு. நல்லா விதை இருக்கக்கூடாது கேப்சிகத்தில், அதை நிச்சயமாக பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம 2 டீஸ்பூன் எடுத்தோம், ஹீப்டு டீஸ்பூன் கோபுரமாக எடுத்திருக்கோம். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். கூட கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் தப்பு இல்லை, நல்லா வேகும். அந்த கார்ன்ஃப்ளவருடைய பச்சை வாசனை இருக்காது. இப்போ வெந்த கேப்சிகத்தை ஒரு தட்டில் எடுத்து ஆற விட்டுட்டோம். ஆறின கேப்சிகத்தை மிக்சியில் மாற்றிட்டு அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த பேனில் அந்த பேஸ்ட்டை மாற்றியாச்சு. நான் ஒரு மீடியமாக இருக்கிற 2 கேப்சிகம் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்சியை கழுவி கொஞ்சம் போல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். ஃப்ளேமை கொஞ்சம் தூக்கி விட்டுருக்கேன். கலர் வெந்த கேப்சிகம் முதல்ல இருந்த கலரை விட கொஞ்சம் லைட்டாக இருக்குது. முதல்ல நல்லா கரும்பச்சையாக இருந்தது, இப்போ கொஞ்சம் வெளிர் நிறத்தில் இருக்குது. இதை நம்ம இப்போ தண்ணி வற்ற ஆரம்பித்த உடனே மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கோம். இப்போ நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு.
நமக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த நேரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிட்டோம், அடியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. கொஞ்சம் ஜாஸ்தியாக அடுப்பை தூக்கிட்டிங்கன்னா கலர் மாறி போயிடும். சுகர் போடுறேன். 1 கப்புலேருந்து 1.25 கப்பு வரைக்கும் சுகர் சேர்த்துக்கலாம். இனிப்பு வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுப்பை குறைக்கலைன்னா கேரமலைஸ் ஆயிரும், அதனால் கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அடுப்பை குறைச்சி விட்டுக்கோங்க. சுகர் அதிகமாக வேணுங்கிறவங்க 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட போட்டுக்கலாம். இனிப்பு உங்கள் வீட்டுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. சுகர் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி கொதித்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் எடுத்து இந்த பேஸ்ட்டு சுகரும் கலந்தது இல்லையா, கேப்சிகம் பேஸ்ட்டு, அதோடு சேர்க்க போகிறோம். அடுப்பை நல்லா குறைச்சிட்டு கீழே செட்டில் ஆகிருக்கிறத நல்லா ஸ்பூனை வச்சு கிண்டி விட்டுக்கிறோம். கிண்டிட்டு இடது கையில் ஊற்றிக்கிட்டே வலது கையினால் கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிறலாம். இப்போ பார்த்தா உடனே அது கொதிக்க ஆரம்பிச்சிரும். கார்ன்ஃப்ளவர் வச்சு நம்ம எத்தனையோ டிஷ் நம்ம பார்த்துருக்கோம். உடனே கிண்டணும். கிண்டாமல் கை விட்டிங்கன்னா கட்டி கட்டியாக தனித்தனியாக நிற்க ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா ஊற்றி இடது கையில் ஊற்றிட்டு வலது கையினால் நல்லா கிண்டி விடுங்க. உடனே கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். நல்லா இப்போ சேர்த்து கிண்டி விடுங்க. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கலர் மாறாமல் இருக்கிறது இதில் முக்கியமானது. இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு. அடியில் பேனில் ஒட்டாமல் பாருங்கள், நல்லா சுருண்டு வருது. அதே நேரம் தண்ணி கொஞ்சம் கூட விட்டு நம்ம வேக வச்சதுனால கார்ன்ஃப்ளவருடைய பச்சை வாசனை போயிருச்சு. நல்லா அடியில் ஒட்டலை. இந்த நேரத்தில் இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் அல்லது 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டோம். இப்போ அடியில் ஒட்டாமல் நல்லா கிண்டி நல்லா வருது பாருங்கள். நல்லா சூப்பராக அடியில் ஒட்டலை. முந்திரி பருப்பு எல்லா இடமும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டோம். அடி பிடிக்காமல் வர்றதோட சைடில் லேசாக நெய் கசிய ஆரம்பிக்கும். அல்வாவுக்கு அதுதானே முக்கியம். இப்போ ரெடியான அல்வாவை ஒரு பேனில் மாற்றிட்டோம். இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். கல்யாண வீட்டில் எல்லாராலையும் விரும்பப்படுற capsicum halwa ரெடி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.